Hotel management student. என் ப்ரொஃபஷனுக்கு க்ளீன் ஷேவ் பண்ணணும், அந்த ஒர்க் பிளேஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கணும், ஒரு லைட் makeup போடணுன்றது எங்களோட க்ரூமிங்ஸில் இருக்குது. இந்த மாதிரி ஃபார்மில் இருந்தால் தான் அங்கே உள்ள என்ட்ரன்ஸ்லேயே விடுவான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ப்ரொஃபஷன், இப்போ இவர் வந்து Tattoo Artist, அந்த ப்ரோ அவர் இப்போ அவர் வந்து அந்த டங்கு கட் பண்ணியிருக்காரு, ஐயில் Eye Ball tattoo போட்டிருக்காரு. ஜஸ்ட் அவர் டேட்டோ ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம், அவர் ஷோ பண்ணிக்கலாம். அவரை பார்த்து எனக்கு நம்பிக்கை வரும், எனக்கு டேட்டோ பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் நான் போடல. இப்போ அவர் டேட்டோ போட்டிருந்தா அதை எனக்கு நான் இன்ஸ்பயர் பண்ணலாம். ஒருவேளை அவர் போட்டிருக்காரு, அவருக்கு அந்த பெயின் தெரியும், அவர் அந்த ப்ரொஃபஷனில் இருக்காது, நான் அதனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் அதை போட முடியும். ஆனால் ஐபாலில் போடுறதுன்றது வந்து கொஞ்சம் வந்து ஒரு டேஞ்சரான இஷ்யூ இது.
இப்போ ஐபால் டாட்டூ பண்ணுறேன்னா நான் போய் ஜென்ரலாக போயிட்டு யாரு ஏதோ ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட பண்ணல சார். நான் வந்து இந்த ஃபீல்டில் அரௌண்ட் ஒரு 7 இயர்ஸாக அவர் ட்ராவல் பண்ணுறாரு பாடி மாடிஃபிகேஷனில். அவர் கிட்டத்தட்ட ஒரு 15க்கு மேலே Eye Ball tattoo பண்ணியிருக்காரு. அவர் சக்ஸஸாக இருக்குது. 15 டாட்டுமே ஐபால் டாட்டுமே சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. ஸோ நான் அவர்கிட்ட தான் போய் பண்ணேன். இப்போ நான்
சரி, இந்த டாட்டூக்கு எங்கே காலேஜ் இருக்குது, எங்கே எந்த யூனிவர்சிட்டியில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வராங்க?
சார் இதுக்கு வந்து டேட்டு கிளாஸு அந்த மாதிரிலாம் இல்லை சார். அரௌண்ட் நம்மக்கிட்ட டாக்டர் கன்சர்ன் டாக்டர் நம்ம கூட இருப்பாங்க. அந்த டாக்டரோட கைடன்ஸில் நம்ம அந்த ஐபால் டாட்டூ பண்ணி முடிக்க முடியும் சார். நானும் கேசின்னு ஒரு என்னோட ஃப்ரெண்டாக அவங்களும் சேர்ந்து கிட்டத்தட்ட 3 Eye Ball tattoo பண்ணியிருக்கோம் இந்தியாவில். நாங்கள் நல்லாவே பண்ணியிருக்கோம். இது மாதிரி நல்ல ஆர்டிஸ்டாக அவங்களோட முன்னாடி பண்ண.
இப்போ இந்த நல்ல ஆர்டிஸ்ட்னு சொல்கிறீங்களா, இப்போது சர்ஜன் அப்படின்னா முறைப்படி அவர் வந்து படித்து ஒரு சர்ஜன் சர்டிஃபிகேட் வாங்கி ஒரு ப்ரொபேஷன் பீரியட் முடிச்சதுக்கப்புறம் தான் ஒரு ஆள் அறுவை சிகிச்சை செய்கிறதுக்கு நம்மளே அனுமதிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
பட் இதுக்கு இந்தியாவில் ப்ராப்பர் ஒரு சிஸ்டமாக இது இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக.
ஆமாம் சார்.
நீங்கள் நாளைக்கு ஒரு டேட்டு கலைஞராக நீங்கள் வந்து நல்லா பண்ணலாம், இன்னொருத்தர் சரியாக பயிற்சி பண்ணாமல் இருக்கலாம், அவர் எப்படி கண்டுபிடிக்கிறது? நான்
சார் அதுதான் சார் நாங்கள் இண்டஸ்ட்ரியை க்ரோ பண்ணுறது தான் சார் நாங்கள் இருக்கோம், நாங்கள் வந்திருக்கோமே. நிறையா பேர் நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களுக்குன்னு ஸ்ட்ரக்சர் கொடுங்க, நாங்கள் இதுக்காக மெயில் பண்ணியிருக்கோம், எங்களுக்குன்னு தனியாக கோர்ஸ் வைங்க. ஏன்னா இது இண்டஸ்ட்ரி சார். அமெரிக்காவில் வந்து இது 3 பில்லியன் யூரோஸ் 1 இயருக்கு அதில் சம்பாதிக்கிற ரெவன்யூ இருக்குது. இந்தியாவில் க்ரோ அப் ஆகிற இண்டஸ்ட்ரி இது. லாஸ்ட் இயரில் வந்துட்டு கிட்டத்தட்ட 47 கோடிக்கு மேலே டேட்டூ இண்டஸ்ட்ரியில் மட்டும் ஐ மீன் ப்ராடக்ட், இங்கு, நீடில் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மட்டும் இவ்வளோ ரேட்டுக்கு சேல் ஆயிருக்கு. அப்படின்னா அதோட ரெவன்யூ எவ்வளோ பெருசு சார். அப்படின்றனால எங்களுக்குன்னு தனியாக நீங்கள் கைட்லைன்ஸ் கொண்டு வாங்க, நாங்கள் எங்களுக்குன்னு காலேஜ் வைங்க, எங்களுக்குன்னு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைங்கன்னு நாங்களும் மெயில் பண்ணிட்டு இருக்கோம் சார். எங்களோட பெரிய ஆர்டிஸ்ட் கூட கொலாபரேட் பண்ணி இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம்
அதாவது என்னன்னா, இப்போ ஒரு படத்தில் ஸ்மோக் பண்ணுற சீன் வருது, அதிக வயலன்ஸ் வருது அப்படிங்கும்போது ஒரு டிஸ்க்ளைமர் போடுறோம், ஓகேங்களா? நீங்கள் இந்த டிஸ்க்ளைமர் போட்டு உங்கள் வீடியோ போட்டிருக்கீங்களா?
சார். இனிமேல் அதை கண்டினியூ பண்ணுறேன் சார். நீங்கள் சொன்னதை அப்ளை பண்ணுறேன் சார்.
போடலைல்ல, போடலைல்ல, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை சார்,
அப்போது நீங்கள் அந்த டிஸ்க்ளைமர் போடாத போது பார்க்குறவன் என்ன ஜென்ரலாக நினைப்பான், ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆவான். அப்போ அந்த டிஸ்க்ளைமர் போடலை அப்படிங்கும்போது நீங்கள் 6 லட்ச ரூபா கூப்பிட்டு ஒரு ப்ரொஃபஷனலாக கூப்பிட்டு வந்திருக்கீங்க. இது ஒரு நாள் அப்படி நடந்த விஷயம் கிடையாது இல்லையா?
என்னோட 5 இயர்ஸ் ட்ரீம் சார்.
5 இயர்ஸ் ட்ரீமை நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எவ்வளோ பேருக்கு இது 5 இயர்ஸ் வெயிட் பண்ண பொறுமை இருக்கும்?
அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, டக்குன்னு 60,000 இருக்கா யாராவது பண்ணுவாரான்னு பண்ணிட்டு அவர் கண்ணு போச்சுன்னா?
சார் நாங்கள் அதான் சார் இண்டஸ்ட்ரியை பில்ட் பண்ணுறது தான் சார் நாங்களே இப்போது க்ரோ பண்ணிருக்கோம்.
இல்லை, இண்டஸ்ட்ரியை வளர்ச்சி அடைய வைக்கணுங்கிறதுல எல்லா தொழில் இண்டஸ்ட்ரியும் ஒரு புது ஸ்டார்ட் அப்பாக தான் ஆரம்பிக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாத போது நீங்கள் கூடுதல் பொறுப்போடு நீங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து ஒரு யூடியூபராகவும் இருக்கீங்க, இன்ஃப்ளூயன்சராகவும் இருக்கீங்க, மக்கள்கிட்ட ஒரு தகவலை கொண்டு போய் சேர்க்குற இடத்துல இருக்கும்போது உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க என்ன பார்ப்பாங்க? அவர் ப்ளூ போட்டார், நான் பச்சை போடுறேன், அடுத்து நான் வந்து என் ஆள்கிட்ட போய் நான் க்ரீனை காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல. இது ஒரு ப்ரொஃபஷனாக கன்ஸ்ட்ரக்டிவ் இண்டஸ்ட்ரியாக ரெகுலேட்டரி இல்லாத போது நீங்களே அதை அத்தாரிட்டி எடுத்துக்கிட்டு பண்ணுறதுங்கிறது எந்த வகையில் நியாயம்?
இப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்றோம், அது எல்லாமே ஃபைன். இப்போ அவரால் அதை அவருக்கு முன்னாடி இருந்த மாதிரி அவரால் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு கேட்டால் முடியாது. So that's the threat. அவர் முன்ன இருந்தப்போ நல்லா இருந்திருப்பார் ஆப்வியஸா. இப்போ யாராவது அவர்கிட்ட வந்துட்டு பழைய மாதிரி நீ இருந்தப்பே நல்லா இருந்த, ஏன் இப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிருக்கேன்னு ஒருத்தர் கூட சொல்லாம இருந்திருப்பாங்களா தெரியல. பட் அவரால் நினைச்சாலும் இப்போ மறுபடியும் பழைய மாதிரி சேஞ்ச் ஆக முடியாது. So that's a threat.
அதுதான் முன்னாடியே சொன்னேன் நான்.
புரியுது
என்னோட இண்டஸ்ட்ரி இது. நான் அதனால Eye Ball tattoo பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது நீட் இல்லை. இப்போ நான் வந்துட்டு நீங்கள் ஒரு டாட்டூ ஆர்டிஸ்டாக இல்லை Body modification ஆர்டிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி பண்ணுறதுல பாசிபிள்ஸ் இருக்குது. உங்களுக்கு அது இண்டஸ்ட்ரியே இல்லையே. நீங்கள் வேறு ஏதோ ஒர்க் பண்ணுறீங்க.
ப்ரோ, அந்த
ஒர்க்
இல்லை, அவர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ நீங்கள் கண்ணை வந்து ப்ளூ கலரில் மாற்றிட்டீங்க, மறுபடியும் வெள்ளையாக மாற்ற முடியுமா?
இண்டஸ்ட்ரியை பார்த்து தான் ஒருத்தங்க இன்ஸ்பயர் ஆகிறாங்கன்னு இல்லை.
சார் இது முடியாது சார். ஆனால் நான் ஒயிட் கலர் பண்ணலாம்.
ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஒரு இடம் பண்ணிட்டா பர்மனெண்ட்டாக.
ஆனால் அதுவும் டாட்டூவாக தான் சார் பண்ண முடியும், ரியலிஸ்டிக்காக வராது.
இப்போ நாக்கை ரெண்டாக வெட்டி இருக்கீங்க இல்லையா, இதை ஜாயின் பண்ண முடியும்.
இது ஜாயின் பண்ண முடியும் சார். இதை 200% ஜாயின் பண்ண முடியும். இப்போ நார்மலாக எனக்கே பாதிக்கு மேலே ஸ்டிச் நார்மலாக ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இதை கட் பண்ணிட்டு திரும்பி ரீஸ்டிச் பண்ணால் ரீஸ்டிச் ஆகிடும் சார்.
ஸ்டூடெண்ட்ஸை நிறைய பாதிக்குது சார். ஏன்னா சில பேர் ரக்கடாக தெரிவாங்க, ஒரு ட்ரெஸ் ஸ்டைலை பார்த்து ரக்கடாக தெரிவாங்க. ரீசெண்டாக கூட நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்க, ஒரு பையன் வந்து அந்த ரக்கடாக வந்து ஒரு டீச்சர் அடிச்சிட்டான், அந்த ஸ்டைலில் வந்து அடிச்சிட்டான்னும் போது இவங்க அந்த ஸ்டைலில் இருக்கும் போது எல்லாரும் அவங்கள இது பண்ணதான் செய்வாங்க. அது வந்து என்னன்னா
இளைஞர்களாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க.
சிஸ்டர் நீங்க சொன்னீங்க சிஸ்டர், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டீச்சர் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பையன் வந்து கம்பல் குத்துன பையன் அடிச்சிட்டான், நாக்கு வெட்டின பையன் அடிச்சிட்டான், டேட்டு போட்ட பையன் அடிச்சிட்டான்னு சொல்லல. இந்த ஒரு சரௌண்டிங்ல இருந்த அந்த பசங்க அடிச்சிட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா சமூகம் தான் ஒருத்தனை மாத்தும். என்னை சுத்தி ரவுடி பையன் இருந்தாலும் அந்த சூழ்நிலை நான் வளர்றேன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வேணா எனக்கு வரலாம். ஆனா ஒரு டாட்டு போட்ட பையன் தான் வந்து அடிச்சான் டீச்சரை திட்டுனான்றது ரொம்ப தப்பான விஷயம் சார்.
ஒரு டாட்டூ போட்ட பையன், ஒரு மூக்குத்தி குத்துற பையன், காதில் தோடு கூட்ட பையன், ஹேர் கலர் பண்ண பையன், இவங்க எல்லாம் வந்து ஸ்கூலில் வந்து ரவுடிசம் பண்ணுறதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க நீங்கள் சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக சார்.
சார் ஆக்சுவலாக வந்துட்டு எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் தப்பு பண்ணுவாங்க, ஓகேங்களா? போலீஸ் வீட்டில் திருடனும் இருப்பான்ல, அந்த மாதிரி தான். அதே மாதிரி இப்படி இப்படி பண்றவங்க மட்டும் தான் பண்ண மாட்டாங்கன்னு கிடையாது, ஓகேங்களா? சாமியார் உடையில இருக்கிறவங்களும் பண்றாங்க, டீச்சர் உடையில இருக்கவங்களும் பண்றாங்க. இவங்க தனியா இவங்களே ஒரு விதமான தோற்றத்துக்கு நாங்கள் போறோம் அப்படின்னா அவங்க இதுல இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்கன்னு கிடையவே கிடையாது. சிம்பிளுங்க. என்னை சுத்தி 4 பசங்க இருக்காங்கன்னா 4 பேர்ல ஒருத்தன் தப்பா இருப்பான்னு வச்சுங்களேன், அவனை நாங்கள் திருத்த தான் பார்ப்போம். இல்ல அவன் கூட சேர்ந்து நாங்களும் அதை பண்றோம்னா தப்பா தான் போவோம், ஓகேங்களா? அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க.
இப்போது அழகு தேவையா தேவை இல்லையா அப்படின்னு ஒரு இடத்துல பார்த்தோம்னா, வாழ்க்கையோட சுழற்சி முறைக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல தேங்கி நிற்கவும் முடியாது. வளர்ச்சி அடைய அடைய நம்ம அந்த வாழ்க்கை தேவைக்கான ஓட்டத்தோட ஓடிதான் ஆகணும், ஊரோட ஒன்றி வாழணும். ஆனால் அந்த ஊரோட ஒன்றி வாழும்போது நாம் எதை எதுக்காக செய்கிறோங்கிற அந்த புரிதல் இருக்கணும். அழகு என்பது தேவைக்காக தொழிலுக்காக நீங்கள் செய்யப்படும் போது அது பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் அழகு ஆடம்பரத்தை நோக்கி நகருது. அழகு வியாபாரத்துக்காக ஒன்று பண்ணும்போது நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இருக்கீங்க, நிறைய பேருக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கீங்க. நீங்கள் டிஸ்க்ளைமர் போடாமல் அன்ப்ரொஃபஷனலாக இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எஜுகேட் பண்ணும்போது தவறான வழிக்கு இன்னைக்கு இளைஞர்கள் பாதைக்கு தள்ளுறதுக்கு அது பெரிய கூடிய ஆபத்தாக அமையுது. அப்போது தயவு செஞ்சு ஒரு டிஸ்க்ளைமர் போடுங்க. நான் சர்டிஃபிகேட் கிடையாதுன்னா சர்டிஃபிகேட் இல்லைன்னு சொல்லுங்கள். நான் அனுபவ ரீதியாக இந்த வேலையை செய்கிறேன், இதெல்லாம் இப்படி பண்ணுங்க முறைப்படின்னு குறைந்தபட்சம் நீங்கள் போடுற அந்த 1 மினிட் வீடியோலாம் 10 செகண்ட்ஸ்க்கு அதுக்கு ஒதுக்குங்க தயவு செஞ்சு. ஏன்னா அதுதான் அடுத்த தலைமுறையை சரியாக வழி நடத்தும். அவர் பண்ணது அவருக்கு சரியாக இருக்கலாம், உங்களுக்கு சரியாக இருக்காது. அதே நேரத்தில் ஆடை அலங்காரம் அதே நேரத்தில் அழகை நோக்கி நகரும்போது அது தொழிலாக மாறும்போது அவங்கள அடையாளப்படுத்தாதீங்க. அதை ஒரு இடத்துல அடையாளப்படுத்த வேணாம். அவங்கள பிராண்ட் பண்ணி இந்த ஆடை போட்டிருக்கா பாரு, இந்த முடியை பாரு, இந்த மாதிரியான வசைப்பாடுவதை நிறுத்திவிட்டு அது ஆக்கப்பூர்வமாக இருக்கான்னு பாருங்க. நல்லா இருந்தால் தட்டி கொடுங்க. ஏன்னா அழகை ரசிக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய கலை, அதுவே ஒரு பெரிய கல்ச்சர். அதே நேரத்தில் நீங்களும் ஒரு இடத்துல பாரம்பரியம் நம்மளுடைய கலாச்சாரம்னு தேங்கி நின்று பழமைவாதிகளாக இல்லாமல் ஊரோடு ஒன்றி வாழணும், ஆரோக்கியமாக வாழணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.